Non stop நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃபேமிலி படம். இந்த படத்தோட திரை விமர்சனத்தை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்கணும். இந்த படத்தோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இது ஒரு ஃபேமிலி படம் தான் சொல்லணும். ஒரு ஃபேமிலி, ட்ரிப்ளிகேனில் இருக்க ஒரு ஃபேமிலி. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்ளிகேனில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் ட்ரிப்ளிகேனில் தான் பல வருஷமாக இருந்திருக்கேன். பிறந்ததுலேருந்தே கூட ட்ரிப்ளிகேனில் தான் இருந்திருக்கேன். ட்ரிப்ளிகேன்னும் போதே எப்படின்னா அது வந்து ஒரு தேட்டர்களால் நிரம்பிய ஒரு தீவுனே சொல்லலாம் எனக்கு தெரிஞ்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா தேவி தேட்ரு, அலங்காரு, சாந்தி, அண்ணா தேட்ரு, அப்படியே கேசினோ, கெய்ட்டி. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னு பார்த்தீங்க சத்யம் தேட்ரு, உட்லேண்ட்ஸு, பைலட்டு. எங்களுக்கெல்லாம் அப்போ எங்கள் அம்மா எல்லாம் வந்து எங்களெல்லாம் வந்து படத்துக்கு கூட்டின்னு போகிறதுனால பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே கண்டிப்பாக ஒரு படம் இருக்கும். ஏன்னா அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் நாளே எல்லா படத்தையும் எல்லா தேட்டர்லையும் போட்டுற மாட்டாங்க. அப்போல்லாம் வந்து ஒரு தேட்டரில், பெரிய தேட்டரில் வந்து ஐம்பது நாள் ஓடின படத்தை தான் தூக்கி திருப்பி எங்கள் ஏரியான்ற மாதிரி சின்ன தேட்டர்லாம் போடுவாங்க. கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஒரு சாட்டர்டே சண்டேனா எங்கள் அம்மாவே சரி எங்களை கூட்டின்னு படத்துக்கு தான் போயிடுவாங்க. அதோட கருவை வந்து கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு இந்த டேரக்டர் வந்து ட்ரிப்ளிகேனில் தான் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். கரெக்டாக இந்த கருவை வந்து இந்த படத்தில் சூப்பராக யூஸ் பண்ணியிருந்தார். படத்தோட கதையும் அதே மாதிரி தான். ஒரு அப்பா அம்மா, அவங்களுக்கு வந்து ஒரு மூணு பசங்க. ஒரு பையன் வந்து வக்கீலாக இருக்கார், ஒரு பையன் ஐடியில் இருக்கார், ஒரு பையன் வந்து டேரக்டர் ஆகணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. இதில் வந்து அவர் டேரக்டர் ஆகணும், கடைக்குட்டினாலே ரொம்ப செல்லமாக தான் இருப்பா போல். அதே மாதிரி ரெண்டு அண்ணனுக்கும் இந்த தம்பி வந்து ரொம்ப செல்லம். இவர் வந்து ரொம்ப எல்லாருக்கிட்டையும் போயிட்டு கதையை சொல்கிறாரு. ஆனால் நிறைய இடத்துல நிராகரிக்கப்படுறாரு. அப்புறம் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசர் கிடச்சி அவர் படத்தை அவர் கதையை படமாக்க ரெடி ஆகிறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் திடீர்னு நான் தான்ப்பா டைரக்ட் பண்ணுவேன் அப்படின்னு அந்த ப்ரொடியூசர் ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. இது வந்து ஹீரோ வந்து ஹீரோவுக்கு வந்து ரொம்ப தர்ம சங்கடமாகிடுது. அதனால் கோவப்பட்டு இந்த கதையை எனக்கு வேணாம், நீங்கள் வச்சு என்ன வேணாலும் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி எழுந்து வந்துடுறாரு. இதை வந்து பார்த்துட்டு இருக்க அவங்க ரெண்டு அண்ணனும் ஒரு முடிவு பண்ணுறாங்க. எதுக்கு நம்ம தம்பி மற்றவங்கள மற்றவங்கள நம்பி கஷ்டப்படணும், நம்மளே ஏன் ஒரு படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்களாம் இறங்கி ஒரு படம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது தான் இந்த படத்தோட கதை. படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா புதுமுகங்கள் தான். முக்கியமான பெருசாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரசன்னா மட்டும் தான் இருக்கார். மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் பிட்டு பிட்டு ரோலில் வந்தவங்க தான் இந்த படத்தில் மெயினாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேன், டேரக்டர் வந்து அவங்கள அவ்வளோ அழகாக வேலை வாங்கியிருக்காரு. நம்மளாம் இன்றைக்கி நினச்சிட்டு இருக்கோம் காமெடி என்னன்னு உடனே யோகி பாபு வந்தவொடனே தான் நம்மளுக்கு இவ்வளோ சிரிப்போம், ரெட்லி வந்தால் தான் சிரிப்போம். இப்போ அவங்க ரெண்டு பேர் வந்தாலே நம்மளுக்கு சிரிப்பு வர மாட்டேது. ஆனால் இவங்க பண்ணுற காமெடி தேட்டரே குலுங்கி குலுங்கி சிரிக்குது. அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு காமெடி ஒர்க் ஆயிருந்தாலும் நம்மளுக்கு எனக்கு என்ன ரொம்ப வருத்தம்னா நம்ம மோகன சுந்தரம் இந்த படத்தில் இருக்காரு. அவரை பார்த்து ஃபர்ஸ்ட் சீனில் பார்த்தோன்னா ஆஹா தலைவன் இருக்கிறான், படம் ஃபுல்லாக காமெடி பண்ணுவான் போல அப்படின்னு நினச்சா அது கொஞ்சம் வருத்தமாக இருக்கா போல. அவரை வந்து பெருசாக யூஸ் பண்ணல.
ஒரு வந்து ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவர் பண்ண பிளேவும் சூப்பராக இருந்தது. அவர் செகண்ட் ஹாஃப்லலாம் வந்து அவர் தான் கொஞ்சம் விஷயம்லாம் பண்ணுறாரு. அதில் சென்டிமெண்ட்டாகவே இதில் நல்லாவே ஒர்க் ஆகிருக்கு. படத்தில் ஹீரோவும் புதுமுகம் தான். ஆனால் ஹீரோவை விட ஹீரோக்கு அண்ணன் பிரசன்னாக்கும் ஹீரோக்கும் நடுவில் ஒரு அண்ணன் ஒருத்தர் வரா போல, தம்பி, அவர் பேர் சரியாக தெரில. ஆனால் அவர்லாம் கூட நல்ல பர்ஃபார்மன்ஸு. அவர் கொடுக்குற கவுண்டர் தான் படத்தில் வந்து எல்லாரையுமே சிரிக்க வைக்குது. இது எனக்கு தெரிஞ்சு டேரக்டரோட பயோபிக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலே இந்த படம் அவங்க ஃபேமிலி தான் காசு போட்டு எடுத்ததா இல்லை அவரே திங்க் பண்ணி கிரியேட் பண்ணாரா என்னன்னு தெரியல. உண்மையிலே வந்து அவர் கொடுத்த பட்ஜெட்டுக்கும் அவருக்கு கொடுத்த க கேஸ்ட்டுக்கும் அவர் சூப்பராகவே வந்து அவங்கள வேலை வாங்கி அருமையாக பண்ணியிருக்கா போல. எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ் லொக்கேஷனு. அந்த மதுரையிலலாம் வந்து நல்லாவே ஷூட் பண்ணியிருக்காங்க. இங்கே மவுண்ட் ரோட்டில் அவ்வளோ சூப்பராக ஷூட் பண்ணியிருக்காங்க. எல்ஐசி எதிர்க்கெல்லாம். சே படத்தோட டைரக்டரை பற்றி சொல்லியே ஆகணும். உண்மையிலே இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை கடுமையாக உழைச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். படத்தோட மேக்கிங்கை பற்றி சொல்லணும்னா நல்லாவே வந்து அவரும் கேமராமேனும் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவ் லொக்கேஷனில் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஹீரோ இருக்கட்டும், இந்த முக்கியமாக சொல்லணும்னா இந்த எல்ஐசி எதிர்க்கெல்லாம் வந்து ஒரு டீ கடையிலலாம் வச்சு ஷூட் பண்ணதில் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதுக்கோசமே இவங்க ரெண்டு பேரும் நம்ம பாராட்டலாம். இன்றைக்கி பெரிய படத்தை நம்பி நம்ம போகிறோம், அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, இப்படி பண்ணியிருக்காங்க, அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேச்செல்லாம் கேட்டுட்டு உள்ளே போயிட்டு கொஞ்ச நாளாகவே மொக்கம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த படம் நீங்கள் வந்து எதுவுமே எதிர்பார்க்காம போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது இந்த படத்தில். உங்களை வந்து அவ்வளோ ஜாலியாக சிரிக்க வச்சு ஒரு சந்தோஷமாக தான் வெளியே அனுப்புகிறாங்க இந்த படத்தில். மக்களே, தயவுசெய்து இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். புஷ்பா ஓடுதுன்ட்டு புஷ்பா புஷ்பான்னு அது பின்னாடியே போகாமல் இந்த படத்தையும் போயிட்டு உங்கள் ஆதரவு தாங்க. ஏன்னா ஓடிடியில் வந்துட்டு அப்புறம் படத்தை பார்த்துட்டு ஆஹா சூப்பராக இருக்கே இந்த படம், இந்த படத்தை நம்ம தேட்டரில் மிஸ் பண்ணிட்டுமே அப்படின்லாம் வந்து தயவுசெய்து சொல்லாதீங்க. நீங்களாம் இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் பார்த்தா தான் இந்த மாதிரியான புது இயக்குநர்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும். தயவுசெய்து இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். தேட்டரில் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கீழே போடுங்க. நான் சொன்னது தப்பாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். நன்றி.